ஹே ஹே. ஒரு முறை மண்ணிலே ஒரு சின்ன விதை விழுந்தது. அதை யாரும் கவனிக்கல. ஆனா அதுக்கு பெரிய ட்ரீம். அது சொல்லுது, நான் ஒரு ஜாம்பவான் மரமா ஆகப் போறேன். ஹா, காத்திரு பாப்போம். சுற்றுல செடிகள் எல்லாம் சிரிக்குது. அட, இன்னும் முளைக்கலை நீ. பிக் ட்ரீம் ஆ? சின்ன விதை மனசுல கோபம். ஆனா ஒரு காற்று வந்துச்சு. ஏய் சின்னவனே, பொறுமையா இரு ன்னு சொல்லி போச்சு. அந்த மழை கண்ணு கலக்கி பெய்யுது. டூப் டூப். அது மண்ணுக்குள் உழுது, விதை வேர் பிடிக்குது. அடடா, இன்னைக்கு முளை வந்தாச்சு. பாரு பாரு, ஒரு சிறிய பச்சை தலை எழுந்துடுச்சு. இப்போ அது தினமும் சூரியனை பார்த்து ஜிம் பண்ணுற மாதிரி நீளுது. காலம் போச்சு. அந்த சின்ன குட்டி செடி இப்போ சின்ன காரியமில்லையே, அது ஒரு பெருமரம். நிழல், குளிர், பறவைகள் குடியிருப்பு, ஃபுல் VIP. அதை பார்த்து அந்த செடிகள் எல்லாம் வாய் திறந்து, அடா, நம்ம சிரிச்சது பெரிய தவறு. மோரல்: சிறிது சீக்கி டோன். விதை சின்னதுதான், ஆனா பொறுமை பெரியது. சீக்கிரம் வேண்டும்னா சீக்கிரம் போயிடும்.